வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா Mahindra 575di power plus Bhoomiputra model tractor ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு நண்பர்கள் உடனே சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. ஆல்ன்ற ஆப்ஷன் செட் பண்ணிட்டு நம்ம போடக்கூடிய ஓடிங் ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு தேவைப்படுற டிராக்டர் நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்க முடியும். உங்கள்கிட்ட ஏதாவது tractor, JCB, rotavator, tipper, cultivator சேல்ஸ்க்கு இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம உங்களுக்கு சேல்ஸ் பண்ணி கொடுத்துலாம் நண்பர்களே. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Mahindra 575di டிராக்டருடைய model of the year பார்த்தீங்கன்னா 2017ங்க. 2016 மேனுஃபேக்சரிங், 2017 ரிஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி இந்த வண்டி. வண்டியினுடைய நம்பர் ஆஃப் ஓனர்ஸ் பார்த்தீங்கன்னா 2 ஓனருங்க. வண்டிக்கு பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர் கண்டிஷனில் வண்டி அவைலபிளாக இருக்குது. வண்டியினுடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பார்த்தீங்கன்னா பம்பர் அவைலபிளாக இருக்குங்க. ஹூக் பெட் அவைலபிளாக இருக்குது. வண்டியில் பார்த்தீங்கன்னா டாப் மட்டும் கிடையாதுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா இன்ஜின் கீர் பாக்ஸ் க்ரௌனு மிக தெளிவாக இருக்கும். வண்டி பார்த்தீங்கன்னா second owner, power steering, oil brake ஆப்ஷனோட வரக்கூடிய வண்டிங்க இந்த வண்டி. வண்டியினுடைய பெயிண்டிங் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இடத்துலையுமே touch-up, replacement, paint touch-up எதுவுமே கிடையாது. வண்டி பார்த்தீங்கன்னா பக்கா ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. 2016க்கு 17 செகண்ட் ஓனருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டரிங், ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வரக்கூடிய வண்டிங்க இந்த வண்டி. இந்த வண்டியினுடைய ஹெச்பி கேட்டகரின்னு பார்த்தீங்கன்னா 45 ஹெச்பி கேட்டகரியில் வரக்கூடிய வண்டிங்க. இந்த வண்டியினுடைய யூசேஜ்னு பார்த்தீங்கன்னா 5 கொத்து, 9 கொத்து, ட்ராலி, ரொட்டாவேட்டர் எல்லாமே போட்டு பயன்படுத்திக்கலாம். நல்ல இழுவை திறன், நல்ல டீசல் சிக்கனம், நல்ல மெயின்டெனன்ஸில் இருக்கக்கூடிய வண்டி இந்த வண்டி. இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டத்தில் தான் வண்டி அவைலபிளாக இருக்குது. இந்த வண்டிக்கு கேட்கக்கூடிய விலை விவரம் பார்த்தீங்கன்னா 3,75,000 ரூபா கேட்குறாரு. 2017 மாடல் 3,75,000 ரூபாய்ங்க. Power steering, oil brake, bumper hook பெட்டோடு இருக்கக்கூடிய வண்டிக்கு இந்த வண்டி. தேவை இருக்கவங்க மறக்காமல் இந்த வண்டியை வாங்கி பயன்படுத்திக்கங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது இந்த மாதிரி டிராக்டர் ஏதாவது வாங்கணும்னு நினச்சாங்கன்னா மறக்காமல் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. உங்கள்கிட்ட ஏதாவது வண்டி சேல்ஸ்க்கு இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நாம் உங்களுக்கு சேல்ஸ் பண்ணி கொடுத்துலாம் நண்பர்களே. தேவை இருக்கவங்க மறக்காமல் இந்த வண்டியை வாங்கி பயன்படுத்திக்கங்க. நன்றி நண்பர்களே, மற்றொரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.